சார், ஐந்தாவது செய்தியாக அலகாபாத் நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் ஒன்று வருது சார். அதை விசாரித்த நீதிபதிகள் சொல்லும் பொழுது, மத சுதந்திரம் என்பது மதம் மாற்றுவதற்கான உரிமை அல்ல. அது வந்து மத சுதந்திரத்தை வந்து நிறைய பேர் தவறாக அதை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அவங்களுடைய நோக்கத்துக்காக அதை ஷெட்யூல் கேஸ்ட்டை வந்து மதம் மாற்ற கிறிஸ்தவ மதத்திற்கு மாற்றுவதற்காக பெரிதளவில் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு ஒன்று வழங்கியிருக்காங்க சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நல்ல தீர்ப்பாக பார்க்கிறேன். ஏற்கனவே இந்தியாவில் 8 மாநிலங்களில் மதமாற்ற தடை சட்டம் இருக்கிறது. அருணாச்சல பிரதேசத்தில் இருக்குது, ஒடிசாவில் இருக்குது, மத்திய பிரதேசில் இருக்குது, சத்தீஸ்கரில் இருக்குது, ஜார்க்கண்டில் இருக்குது, உத்தரகாண்டில் இருக்குது, குஜராத்தில் இருக்குது, ஹிமாச்சலில் இருக்குது. இந்த 2021 உத்தரப்பிரதேசத்திலையும் இருக்கிறது. மதமாற்ற தடை சட்டம் தமிழகத்திலையும் வந்தது. ஜெயலலிதா கொண்டு வந்தார்கள். ஏனோ காரணத்துக்காக அது நிறைவேறிய சட்டம் திருப்பி அதை வித்ரா செய்யப்பட்டது. ஏனென்றால் உங்களுக்கு அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி உங்கள் மதத்தை நீங்கள் பிரச்சாரம் செய்யதான் உங்களுக்கு உரிமை இருக்கிறதே தவிர மதம் மாற்றுவதற்கு அல்ல. நீங்கள் நல்லா புரிஞ்சு, மதம் மாற்றுவதற்கு எந்த உரிமையும் உங்களுக்கு கிடையாது. ஆனால் இந்த கன்சன்ட் கேஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்சி கிராமத்தை சேர்ந்தவர்கள் மொத்தமாக அந்த வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அந்த ஊரை சேர்ந்த அந்த கிராமத்தை சேர்ந்த எல்லாரும் மதம் மாறி அவர்களெல்லாம் மதம் மாறின அந்த எஸ்சி சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் மொத்தமாக இன்னொருத்தர் வீட்டில் போய் கம்பல் பண்ணுறாங்க, நீங்கள் மதம் மாறுங்க, நாங்கள்லாம் மாறிட்டோம், நாங்கள்லாம் மாறிட்டோம். அப்போது இவர் கேஸ் போட வேண்டிய சூழ்நிலை வருகிறது. ஏன்னா ஊரில் வாழணுமே. நீங்கள் பல இடத்துல இதில் பிரச்சனை இருக்குது. நீங்கள் ஊரில் ஊரை பகைத்து கொண்டால் உங்களுக்கு இடுகாடு கிடைக்கிறதில்ல, சுடுகாடு கிடைக்கிறதில்ல, புதையல் கல்லறை கிடைக்கிறதில்ல. இதெல்லாம் நீங்கள் கொரோனாவில் தமிழ்நாட்டில் பார்த்துருப்பீங்கங்க சார். கொரோனாவில் இருந்தவருக்கு கிறிஸ்தவ சர்ச்சை இடம் கொடுக்கல சார் புதைக்கிறதுக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போது ஊருக்கு என்ற ஒரு பயம் இருக்கிறதுனால தான் ஊரில் 4 பேரை மாறினா அவர்களை வச்சு 40 பேரை மாற்றிடலாம், அந்த 40 பேரை வச்சு ஊரையே மாற்றிடலாம் அப்படிங்கிறது மதமாற்றத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஆகையினால இவர் என்ன சொல்றாரு, மதமாற்றம் என்பது தனிப்பட்ட நபர்களுக்கானது, மொத்தமாக மதம் மாறுவதை ஏற்றுக்கொள்ளவில்லைங்கிறார். இப்போ மீனாட்சிபுரம் கேஸ் மொத்தமாக தான் போச்சு. மண்டக்காடில் நீங்கள் நல்லா பாருங்கள், மண்டைக்காடு பிரச்சனை முடிஞ்ச உடனே வேணுகோபால் கமிஷன் வந்தது. வேணுகோபால் கமிஷன் ரொம்ப தெளிவாக 1.5 கிலோமீட்டருக்கு இன்னொரு ஸ்தலம் வரவே கூடாதுன்னு சொல்லி, இந்த மதம் மாற்றம் என்பது மனமாற்றத்தால் வரணுமே தவிர மதமாற்றத்தால் வரக்கூடாது. இந்த மதம் மாறின யாருமே நான் விவிலியத்தை படிச்சுட்டேன், நான் குரானை படிச்சுட்டேன், நான் பகவத்கீதையை படிச்சுட்டேன்லாம் மதம் மாற போகிறதில்லை. ஏதோ ஒரு கம்பல்ஷன் மதம் மாறுகிறார்கள், ஆதாயத்துக்காக, வேற ஏதோ. அதனால இவர் யாரை கண்டித்திருக்கிறார்கள்னா மதம் மாற்றும் ஏஜென்சியை கண்டித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் மதம் மாற்றும் ஏஜென்சி தான் பெருசாக இருக்குது. அதுதான் ஓட்டு வங்கியினுடைய பெரிய ஓட்டு வங்கியாக இருக்கிறது. அதனால் இது வரவேற்கத்தக்க தீர்ப்பு. இந்த தீர்ப்பு இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களையும் எதிரொலிக்க வேண்டும் என்று நான்.